நாட்டின் பல்வேறு நகரங்களில் அதிகரித்து வரும் காற்று மாசுபாடு சர்க்கரை நோய் பாதிப்பு ஏற்பட காரணமாக அமைவதாக ஓர் ஆய்வு தெரிவிக்கிறது. புது தில்லியிலும் சென்னையிலும் 7 ஆண்டுகளாக சுமார் 12,000 பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் காற்று மாசுபாட்டுக்கும் சர்க்கரை நோய் பாதிப்புக்கும் உள்ள தொடர்பு கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு மாதத்துக்கு சுவாசித்தவர்களின் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதும், ஓராண்டுக்கு மேல் சுவாசித்தால் நீரிழிவு நோய் பாதிப்புக்கு உள்ளாவதும் தெரியவந்துள்ளது. இந்த ஆய்வின்போது அவ்விரு நகரங்களின் காற்றுத் தரமும், ஆய்வுக்கு உள்படுத்தப்பட்டவர்களின் இரத்த சர்க்கரை அளவும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கணக்கெடுக்கப்பட்டன. அதன்படி 2.5 மைக்ரானுக்கும் குறைவான விட்டம் கொண்ட நுண்துகள்கள் சுவாசப்பாதைக்குள் செல்லும்போது நுரையீரல் சார்ந்த பல்வேறு பிரச்னைகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடலில் பலவித நோய்கள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணியாக சர்க்கரை நோய் உள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு, இரத்த அழுத்தம், சிறுநீரக செயலிழப்பு, பக்கவாதம் உள்ளிட்டவை ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. முன்பெல்லாம் முதியோரே இந்நோயால் அதிகம் பாதிக்கப்பட்டனர். ஆனால் தற்காலத்திய வாழ்க்கை முறை மாற்றம், கட்டுப்பாடற்ற உணவு பழக்கம், போதிய உடற்பயிற்சியின்மை உள்ளிட்ட காரணங்களால் இளைஞர்களும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகின்றனர்.